அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். அண்ணன் சீமானுக்கு எதிராக பகிரங்கமாக பொதுத்தளத்தில் கொலை மிரட்டல் விடப்பட்டுள்ளது. அது என்ன அப்படின்னா, சீமானின் தலை விரைவில் துண்டாக்கப்படும். ஓ சரி, விரைவில் தமிழகத்தில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் பதவிக்கு போட்டி நிலவும். அடடா, நாம் தமிழர் கட்சி தலைமை அலுவலகத்திற்கு இரங்கல் செய்தி அதி விரைவில் வரும். பாரா, அனைத்து கட்சி தலைவர்களும் இரங்கல் செய்தி தெரிவிப்பார்கள். ஓ, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் தெலுங்கு பேசக்கூடிய மக்களை புதுத்தளத்தில் பொதுத்தளத்தில் அப்படிங்கறத தான் அந்த மூதேவி புதுத்தளத்தில் அப்படின்னு பதிவிட்டு இருக்கு. சரி, ஓகே, புதுத்தளத்தில் தவறாக பதிவிடுவதை நிறுத்த வேண்டும். இல்லைன்னா என்ன பண்ணுவ? அதையும் மீறி தவறான பதிவிட்டால், தவறாக பதிவிட்டால் அப்படின்னு எழுதி இருக்கணும். அதையும் தவறாதான் எழுதி இருக்கு இந்த மூதேவி. சரி, போகட்டும். தவறான பதிவிட்டால் அதற்கு முழு பொறுப்பு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கே. அதின் விளைவு மரணம், அதன் விளைவு மரணம் அப்படின்னு எழுதி இருக்கணும். ஆனா அதையும் தப்பா எழுதி அதின் விளைவு அப்படின்னு பதிவிட்டு இருக்கிறாங்க சில தெலுங்கு அமைப்புகள். யாரா அந்த அமைப்பு அப்படின்னு பார்த்தா, நாயக்கர், ரெட்டியார், செட்டியார் சீறி வரும் சிங்கங்களாம். அமைப்பின் பெயர் வந்து நாயுடு நாயக்கர் உறவின் முறை வீர வடுகன், தேனி மாவட்ட செயலாளர் இளைஞர் அணி. பெயர் வந்து சந்தோஷ், ராஜ கம்பளத்தார், கவரா, இன்னும் என்னென்னவோ இருக்கு. இல்ல தெரியாம தான் கேக்குறேன், ஏன் இவ்வளோ பயப்படுறீங்க? ம்? அண்ணன் சீமானோ நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளோ பொறுப்பாளர்களோ எந்த இடத்துல, எந்த சமூக வலைதள பதிவுல, எந்த காணொலியில தெலுங்கு பேசக்கூடிய மக்களை பற்றி தவறா பேசுனாங்க? சும்மா எதையாவது ஒண்ணு அடிச்சு விட வேண்டியது அப்படிதானே? ம்? வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ அப்படிங்கிற மாதிரி எதை வேணும்னாலும் பேசுவீங்களா? எதுக்குமே சான்று கொடுக்க மாட்டீங்களா? இப்ப நீங்க முன் வச்ச குற்றச்சாட்டுக்கு என்ன சான்று? எந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், ஆதரவாளர்கள் தெலுங்கு பேசக்கூடிய மக்களை பற்றி தவறா பேசி இருக்கிறாங்க? எடுத்து காட்டணும். அதை விட்டுட்டு இப்படி தமிழ்ல தப்பு தப்பா எழுதி அண்ணன் சீமானுக்கு எதிராக கொலை மிரட்டல் விடுறீங்க. அவ்வளவு ரோஷம் இருந்தா நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா? நாளையில இருந்து தமிழ் மொழியில பேசக்கூடாது, தமிழ் மொழியில எழுதக்கூடாது. உங்களுடைய தாய்மொழியான தெலுங்கு மொழியில தான் பேசணும், தெலுங்குல தான் எழுதணும். ஏன்னா உங்களுக்கு தான் அவ்வளவு இனப்பற்றும் மொழிப்பற்றும் இருக்குல்ல. உங்களை பத்தி யாராவது எதனா சொல்லிட்டு அவ்வளவு பொங்கிட்டு வருது. அப்ப நாளையில இருந்து தமிழ்நாட்டில் வசிக்கின்ற எல்லா தெலுங்கு பேசக்கூடிய மக்களும் உங்களுடைய தாய்மொழியிலேயே பேசுறீங்க, புரியுதா? உங்களுடைய தாய் மொழியிலேயே எழுதுறீங்க, செய்றீங்களா?
இந்த இடத்துல இன்னொரு விடயத்தையும் நாம சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கு. நேற்றைக்கு பத்திற்கும் மேற்பட்ட தெலுங்கு அமைப்புகள் அண்ணன் சீமானுக்கு எதிராக சென்னையில ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தாங்க. அதிகபட்சம் ஒரு ஐம்பது பேர் கூட இருந்திருக்க மாட்டாங்க. ஆனா யாருமே அஞ்சு நிமிஷம் கூட பேசல. பேசினவங்களும் என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது நமக்கு சுத்தமா புரியல. இந்த ஆர்ப்பாட்டத்துல திராவிட தெலுங்கு தேசம் கட்சியை சேர்ந்த நிறுவன தலைவர் திரு முனி ஆறுமுகமும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய விவசாயி சின்னத்தை பிடுங்கி சென்ற பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டியை சேர்ந்த, அதாங்க அந்த பேப்பு கட்சியை சேர்ந்த ஜெயக்குமார் நாயுடுவும் கலந்துகிட்டு இருக்கிறாங்க. எல்லா தெலுங்கர்களும் ஒன்று கூடி ஒரு தமிழனை எதிர்த்து இருக்கிறாங்க. அவங்களும் கூட திரும்ப திரும்ப தேஞ்சு போன ரெக்கார்டு மாதிரி சீமான் எங்களை பத்தி தப்பா பேசிட்டாரு, சீமான் எங்களை பத்தி தப்பா பேசிட்டாரு, அடே அப்ரசன்டிங்களா அப்படி என்னதான்டா பேசினாரு, அதை கொஞ்சம் சொல்லி தொலைங்கடா அப்படின்னு கேக்குறோம். ஒருத்தன் கூட என்ன பேசினாரு அப்படிங்கறத விளக்கி சொல்லவே இல்லை. ஒரு அம்மா சொல்லுது, எங்களை வந்து வந்தேரின்னு சொல்லிட்டாரு. எங்க சொன்னாரு? எங்க சொன்னாரு? எடுத்து காட்டணும். எதை வேணும்னாலும் பேசுவீங்களா? அண்ணன் சீமான் சொல்லாததை சொன்னார் என்று சொன்னதற்கே உங்க மேல அவதூறு வழக்கு போடணும், போடத்தான் போறோம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அண்ணன் சீமானோட பேச்சுக்கள் எல்லாமே காணொலியாக பதிவு செய்யப்பட்டு இணையதளங்கள்ல பதிவேற்றம் செய்யப்பட்டு ஆவணங்களாக இருக்கு. அதுல எந்த காணொலியில தெலுங்கு பேசக்கூடிய மக்களை அண்ணன் சீமான் அவர்கள் வந்தேரி அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு? எடுத்து காட்டுங்க. ஒரு மேடையில ஐயா ராதா ரவிய வச்சுக்கிட்டு பேசும்போதே அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லி இருப்பாரு, நாங்க யாரையும் வந்தேரி அப்படின்னு சொல்றது கிடையாது, நாங்க எங்களுடைய உரிமையை கேட்டு போராடுறோம், இது தமிழ்நாடு, இந்த தமிழ்நாட்டை ஒரு தமிழன் தான் ஆள வேண்டும் அப்படின்னு சொல்றோம். இதுல உங்களுக்கு என்ன பட்டுக்குது, எந்த இடத்துல எரியுது சொல்லுங்க. எல்லாரும் வாங்க, கூடி வாழ்வோம், ஆனா நாங்க தான் எங்க நாட்டை ஆளுவோம். எல்லாரும் வாங்க, ஒரு பிரச்சனைக்காக ஒன்னா நிப்போம், ஆனா நாங்க தான் கொஞ்சம் முன்னால நிப்போம். ஏன்? ஏன்னா இது எங்களுடைய நாடு, இது தமிழ்நாடு, தமிழர்களுக்கான பூமி. எனவே இந்த தமிழ்நாட்டை ஒரு தமிழன் தான் ஆள வேண்டும் அப்படின்னு அந்த மேடையிலேயே அண்ணன் சீமான் அவர்கள் மிக தெளிவாக விளக்கி பேசி இருப்பாரு. ஏதாவது ஒரு இடத்துல நாங்க கூட உணர்ச்சி வசப்பட்டு தெலுங்கு பேசக்கூடிய மக்களை மிக கடுமையா பேசிட்டா கூட எங்களை தனிப்பட்ட முறையில அழைச்சி கண்டிப்பாரு. இதுதான் உன் வேலையா? இந்த வேலையத்தான் உன்னை பார்க்க சொன்னனா? தம்பி, ஒரு விடயத்தை நினைவுல வச்சுக்க. ஒரு தேசிய இனம் தனக்கான விடுதலை போராட்டத்தை முன்னெடுக்கும் போது தன்னுடன் வாழும் மற்ற தேசிய இனங்களை பகை இனங்களாக மாற்றிக்கொண்டு தன்னுடைய லட்சியத்தில் ஒருபோதும் வெல்ல முடியாது அப்படின்னு சொல்லுவார். அதாவது இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, தமிழர்கள் நாங்கள் எங்களுடைய மண்ணின் விடுதலைக்காகவும் தமிழர்களின் உரிமைக்காகவும் ஒரு அரசியலை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கிறோம், ஒரு விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த சூழல்ல எங்களுடைய தாய்நாட்டிலேயே வசித்துக் கொண்டிருக்கின்ற மற்ற தேசிய இனங்களான தெலுங்கு பேசக்கூடியவர்கள், கன்னடம் பேசக்கூடியவர்கள், மலையாளம் பேசக்கூடியவர்கள், சௌராஷ்டிரம் பேசக்கூடியவர்கள், உருது பேசக்கூடியவர்கள், இவர்களை எல்லாம் பகை இனங்களாக மாற்றிக்கொண்டு ஒருபோதும் தமிழினம் தன்னுடைய இன விடுதலையை அடைய முடியாது என்பதை பல இடங்கள்ல எங்களுக்கு தெளிவுபடுத்திக்கிட்டே இருப்பாரு அண்ணன் சீமான் அவர்கள்.
அவரும் பேசினது கிடையாது, எங்களையும் பேச விட்டது கிடையாது. அப்படி இருக்கும்போது எங்களை பத்தி தப்பா பேசிட்டாங்க, எங்களை பத்தி தப்பா பேசிட்டாங்க அப்படின்னு சதா புலம்பிக்கிட்டே இருக்கிறீங்களே, உங்களுக்கு எல்லாம் என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை அப்படின்னா, இவ்வளவு நாட்களாக அடிமையாக இருந்த தமிழர்கள் இன்றைக்கு விழிப்படைந்து விட்டார்கள். என்னடா இது, இத்தனை நாட்களாக தமிழர்களை ஏமாத்தி இந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருந்தோம், இன்னைக்கு இவனுங்க முழிச்சு வந்து முப்பத்தி ஆறு லட்சம் பேர் ஒன்று திரண்டு இது எங்கள் நாடு, எங்கள் நாட்டை நாங்கள் தான் ஆளுவோம் அப்படின்னு கேட்கிறானுங்க. இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. விட்டா இவனுங்க இவனுங்களோட நாட்டை மீட்டு எடுத்துருவானுங்க போலயே, நாம நம்முடைய ஆதிக்கத்தை செலுத்த முடியாது போலயே அப்படின்னு அச்சப்பட்ட தெலுங்கர்கள் இன்றைக்கு வீதிக்கு வந்து அண்ணன் சீமானுக்கு எதிராக இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. அப்படிதான் இதை புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. மற்றபடி இவங்க முன்வைக்கிற குற்றச்சாட்டுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லையே. ஏன்னா எந்த ஒரு இடத்துலயும் அண்ணன் சீமானோ நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், ஆதரவாளர்கள் யாருமே தெலுங்கர்களை தவறாக பேசியது கிடையாது. இத்தனைக்கும் அவங்க தான் தமிழ்நாட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துகிட்டு தமிழர்களுக்கு எதிராகவும் தமிழ் மொழிக்கு எதிராகவும் தவறான கருத்துக்களையும் கொச்சையான கருத்துக்களையும் தொடர்ந்து பதிவிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நானே பல தடவை சொல்லியிருக்கிறேன், உஷா ராணி அப்படின்னு ஒரு அம்மா இருக்கிறாங்க. என்னோட அம்மா வயசாகுது அந்த அம்மாவுக்கு. இங்க உட்கார்ந்துகிட்டு தமிழர்களை பார்த்து தமிழ் தீவிரவாதிகள், நக்சலைட்டுகள், தமிழ் மொழியில என்ன இருக்கு, அதுல வெறும் முப்பது எழுத்துக்கள் தான் இருக்கு. இந்த தமிழ் மொழியை வச்சுக்கிட்டு தமிழர்கள் குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்க பாருங்க சமஸ்கிருதத்தோட தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டு அட்வான்ஸ் தமிழை பேசிக்கிட்டு இருக்கிறோம். அது என்னடா அது அட்வான்ஸ் தமிழ் அப்படின்னு கேட்டா அதான் தெலுங்கா. தமிழ்நாட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துகிட்டு தமிழ் மொழியை பற்றியும் தமிழர்களை பற்றியும் இவ்வளவு இழிவா பேச முடியுது ஒரு தெலுங்கரால. இந்த அளவுக்கு என்னைக்காச்சும் தெலுங்கர்களை பார்த்து தெலுங்கு தீவிரவாதிகள், தெலுங்கு நக்சலைட்டுகள், தெலுங்கு மொழியில என்ன இருக்கு அப்படின்னு யாராவது ஒருத்தர், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தமிழ் தேசியவாதிகள் யாராவது ஒருத்தர் பேசி இருக்கிறாரா? எடுத்துக்காட்ட முடியுமா? நான் சவால் விட்டு கேட்கிறேன். இப்படியெல்லாம் இவங்க பேசும்போது அதை பொறுத்துக்க முடியாம கொஞ்சம் கோபப்பட்டு நாங்க பேசியிருப்போம். அதுவும் கூட கண்டனங்கள் தானே தவிர எந்த ஒரு இடத்துலையும் அவங்களை இழிவுபடுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்திற்காக பேசப்பட்டது கிடையாது. ஆனா நீங்க வார்த்தைக்கு வார்த்தை அண்ணன் சீமானை பத்தி அவ்வளவு கொச்சையா பேசுறீங்க. இதுல பெரிய கொடுமை என்ன தெரியுமா? அவங்கள சொல்லி தப்பு இல்ல, அவங்களுக்கு ஒண்ணு அப்படின்ன உடனே ஒட்டுமொத்த தெலுங்கர்களும் ஒன்று கூடி ஒற்றுமையா அண்ணன் சீமானை எதிர்க்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியை தடை செய்யணும் அப்படின்னு கேக்குறாங்க. எப்படி தமிழ்நாட்டுக்குள்ள இருந்துகிட்டு தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு கட்சியை, ஒரு தலைவரை கைது செய்யணும், தடை செய்யணும் அப்படின்னு இவங்களால பேச முடியுது. ஆனா நீ எப்படா எங்க மண்ணுல இருந்துகிட்டு எங்களுக்கு எதிரா, எங்களுடைய தலைவருக்கு எதிரா பேச முடியும் அப்படின்னு தமிழர்கள் யாருமே கேள்வி கேட்கல. அவங்க கிட்ட இருக்கிற அந்த ஒற்றுமை உணர்வு நம்ம கிட்ட இல்ல. இதனால தான் இத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக இந்த இனம் அடிமைப்பட்டு கிடக்குது. அதுவும் சொந்த நிலத்திலேயே மிக கேவலமாக கேடுகட்டு அடிமையா கிடக்குது. இப்படி கர்நாடகாவிலேயோ ஆந்திராவிலேயோ நம்மால அந்த மாநில மக்களுக்கு எதிராகவும் அந்த மாநிலத்தை சேர்ந்த தலைவர்களுக்கு எதிராகவும் ஒரு வார்த்தை பேச முடியும்? போராட்டத்தை விடுங்க, ஆர்ப்பாட்டத்தை விடுங்க, சும்மா ஒரே ஒரு வார்த்தை, என்ன சார் இப்படி எல்லாம் செய்யறீங்களே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்க முடியும்? நினைச்சு பார்க்க முடியுமா? கற்பனையாவது செய்ய முடியுமா? வாய்ப்பே கிடையாது. ஆனா தமிழ்நாட்டுல தமிழர்கள் எவ்வளவு பெரிய ஜனநாயகவாதிகளாக இருந்திருந்தால் தெலுங்கர்களும் அவர்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கட்டும், அவங்க அவங்களோட கருத்தை சொல்லட்டும் அப்படின்னு நாங்க அனுமதிச்சிருப்போம். கொஞ்சம் தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் சிந்திச்சு பார்க்கணும், எந்த இடத்துல உங்களை நாங்க அடக்கி ஒடுக்கி வச்சிருக்கிறோம். நேற்றைக்கு நடந்த ஆர்ப்பாட்டத்துல பேசின ஒரு அம்மா, அந்த அம்மாவை வெளிப்படையா கேட்கிறேன், ஏமா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தீபாவளி நேரத்துல ஆந்திர டோல்கேட்ல தமிழர்களை இரும்பு கம்பியால ஓட ஓட அடிச்சு விரட்டினாங்க. அன்றைக்கு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களும் இதை பத்தி ஒரு கேள்வியும் கேட்கல, ஒரு வார்த்தை வாயை திறந்து கண்டிக்கல. ஆந்திராவில் இருக்கின்ற தெலுங்கர்களாவது ஏன் எங்களை இப்படி அடிக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க, கேட்டாங்க, நீங்க பாத்தீங்க? வாய்ப்பே கிடையாது. சரி, அதை விடுங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆந்திர காட்டுக்குள்ள செம்மரம் வெட்ட போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருபது தமிழர்களை காக்கா குருவிங்க சுடுற மாதிரி சுட்டு போட்டாங்களே, அதை அன்றைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த அம்மையார் ஜெயலலிதாவும் கண்டிக்கல, எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஐயா கருணாநிதியும் கண்டிக்கல, அன்றைக்கு திமுகவின் முக்கிய தலைமையாக இருந்த ஐயா ஸ்டாலின் அவர்களும் கண்டிக்கல. ஆக தமிழர்களுக்கு சொந்த நாட்டிலையும் நாதி இல்ல, போய் வாழ்கின்ற நாட்டிலையும் எந்த நாதியும் இல்ல, எந்த உரிமையும் இல்ல. எங்களை சுட்டு போட்டாலும் அடிச்சு போட்டாலும் ஏன்னு கேட்கறதுக்கு ஒருத்தனும் கிடையாது. ஆனா நீங்க எங்களுடைய மண்ணிலேயே இருந்துகிட்டு எங்களுக்கு எதிரா, எங்களுடைய தாய்மொழிக்கு எதிரா, எங்களுடைய அண்ணன் சீமானுக்கு எதிரா என்ன வேணும்னாலும் பேசுவீங்க. இதையெல்லாம் சிந்திச்சு பாருங்க. நீங்க எவ்வளவு உரிமையோட இந்த நாட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கறத நன்றியோட ஒரு நிமிஷம் சிந்திச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இப்படிப்பட்ட ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் முன்னெடுங்க, சரியா? ஆனா ரொம்ப வருத்தமா இருக்கு, ஒருத்தராவது ஒரு தமிழனாவது டேய் நீ யாரா இதெல்லாம் கேட்கறதுக்கு, என்னடா சும்மா சும்மா வந்து எதையாவது சொல்லிக்கிட்டே இருக்கிற, எந்த இடத்துலடா அண்ணன் சீமான் உங்களை பத்தி தப்பா பேசினாரு எடுத்து காட்டுங்கடா அப்படின்னு ஒரு தமிழன், ஒரு சக தமிழ் தலைவர்கள் கூட வாயை திறந்து கேட்கவே இல்லைங்க. என்னைக்குதான் இந்த இனம் ஒற்றுமை பெற்று விடுதலையை அடைய போகுதோ தெரியல. இதுல இதை விட பெரிய கொடுமை என்ன தெரியுமா? தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு காவல்துறை இருக்கு, ஆனா அது தமிழர்களுக்கு எந்த பாதுகாப்பும் தராது. நேற்றைக்கு அண்ணன் சீமானுக்கு எதிராக பகிரங்கமாக ஆர்ப்பாட்டத்துல கொலை மிரட்டல் விட்டாங்க. இன்ஸ்டாகிராம்ல ஒருத்தன் கொலை மிரட்டல் விட்டு இருக்கிறான். தொடர்ந்து ட்விட்டர்ல காவல்துறையை டேக் பண்ணி நம்முடைய உறவுகள் புகார் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இது வரைக்கும் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. ஆனா ஆளும் திமுக அரசை எதிர்த்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒருவர் ஏதாவது ஒரு சின்ன பதிவு போட்டுட்டா, ஒரு சின்ன கேள்வியை கேட்டுட்டா, தமிழ்நாட்டுல அந்த நபர் எந்த மூலையில இருந்தாலும் தேடி போய், அதுவும் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு அவரை கைது செஞ்சு ராத்திரி முழுக்க வச்சு அடிச்சு நொறுக்க தெரியுது இந்த காவல்துறைக்கு. இங்க ஒருத்தன் தமிழ்நாட்டோட மூன்றாவது மிகப்பெரிய அரசியல் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளருக்கு பகிரங்கமா கொலை மிரட்டல் விட்டு இருக்கிறான்.
நம்முடைய உறவுகளும் தொடர்ந்து புகார் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் அவன் மேல இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. அதைத்தான் சொன்ன, தமிழ்நாட்டிற்குன்னு ஒரு காவல்துறை இருக்கு, ஆனா அது தமிழர்களை பாதுகாக்காது. அதுவும் கூட இந்த தெலுங்கு அமைப்புகளுக்கும் தெலுங்கு பேசக்கூடிய மக்களுக்கும் தான் பாதுகாப்பா இருக்கும் போல. இதுதான் இந்த ஒரு விடயம் இருக்கு தெரியுமா, இதுதான் தமிழர்கள் தங்களுடைய சொந்த தாய்நாட்டிலேயே எவ்வளவு கீழ்த்தரமான அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கான சிறந்த எடுத்துக்காட்டு. உன்னோட உயிருக்கு உன்னுடைய உடைமைக்கு எதுக்கும் பாதுகாப்பு கிடையாது. புரியுதா? இப்படியே போச்சுன்னு வையு, ஈழத்துல நடந்த மாதிரி இங்கேயும் நடக்கும். இதை நான் சொல்லலப்பா, இந்த கொலை மிரட்டல் விட்டான் தெரியுமா, அவன் சார்ந்திருக்கின்ற அமைப்பின் தலைவர் பொன்னேரி சரத் அப்படிங்கிறவரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சமூக ஊடகத்துல உக்காந்துகிட்டு பேசினாரு. ஈழத்துல எப்படி போர் வந்து சிங்களவர்கள் தமிழர்களை அழித்தார்களோ அதே மாதிரி இங்கையும் நாயுடு நாயக்கர் படை உருவாகி ஒரு போர் வரும் அப்படின்னு சொன்னார். நீங்க என்ன பண்ணுங்க, இப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருங்க. தமிழர்களுக்கு எதிராகவும் அண்ணன் சீமானுக்கு எதிராகவும் சக தமிழர்களுக்கு எதிராகவும் தமிழ் மொழிக்கு எதிராகவும் மாற்று இனத்தை சேர்ந்தவர்கள் கண்டிச்சு பேசும் போதும் இழிவா பேசும் போதும் அமைதியா இருங்க. அந்த பொன்னேரி சரத்து சொல்ற மாதிரி நம்முடைய தாய் நிலத்திலேயே நாம் எதிர்காலத்தில் அழிக்கப்படுவோம். சரியா விளங்குதா? என்னைக்குதான் நீங்க எல்லாம் திருந்தி ஒரு தமிழ் தேசிய ஆட்சியை இங்க உருவாக்க போறீங்களோ தெரியல. அது வரைக்கும் இந்த தமிழ் இனம் மிஞ்சுமா அப்படின்னு தெரியல. என்னைக்கு உங்களுக்கு புரிய போதோ. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.